வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலைகளில் மாற்றமில்லை. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் குறித்து வெளியான அறிவிப்பு. ஆசியாவில் பரவி வருகின்ற புதிய கோவிட் திரிபு இலங்கையிலும். சீரற்ற வானிலையால் சேதமடைந்த வீடுகளுக்கு 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. எந்த வழியாலும் கொழும்பின் அதிகாரத்தை சஜித் அணியினர் கைப்பற்றவே முடியாது, அமைச்சர் பிமல் ரட்நாயக்க திட்டவட்டம். நிபந்தனைகளின்றி ஆதரவு கோரும் தமிழரசுக் கட்சி சுரேஷ் பிரேமச்சந்திரன் கருத்து. தலை தூக்கியுள்ள சட்டவிரோத சுருக்கு வலை, கடலுக்கு செல்வதை நிறுத்திய சிறு தொழிலாளிகள். வரலாற்று பிரசித்தி பெற்ற மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பம். சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. பூநகரியில் சரமாரியான வாள்வெட்டு தாக்குதல், இளைஞன் உயிரிழப்பு, மர்ம நபர்கள் துணிகரம். இனி விரிவான செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கேற்ப எரிபொருள் விலை திருத்தம் குறித்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த முறை மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி லங்கா ஓட்டோ டீசல் ஒரு லிட்டரின் விலை 274 ரூபாவாகவும், லங்கா சூப்பர் டீசல் ஒரு லிட்டரின் விலை 325 ரூபாவாகவும் உள்ளது. 95 ஒக்டேன் ஒரு லிட்டரின் விலை 341 ரூபாவாகவும், 92 ஒக்டேன் ஒரு லிட்டரின் விலை 293 ரூபாவாகவும் உள்ளது. இதேபோல் மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை 178 ரூபாவாக மாற்றமின்றி காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆசிய பிராந்தியத்தில் தற்போது பரவி வருகின்ற கோவிட் திரிபு நாட்டிலும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக வைத்திய ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஒமிக்ரோன் வைரஸின் துணை வகைகளான LF.7 மற்றும் XFG என்ற திரிபால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இந்த நாட்டில் பதிவாகி வருவதாக வைத்திய ஆராய்ச்சி நிறுவனத்தின் வைரஸ் நோய்கள் தொடர்பான வைத்திய நிபுணர் ஜூட் ஜெயமகா தெரிவித்தார்.
நாட்டின் பல வைத்தியசாலைகளிலிருந்து பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகள் குறித்து வைத்திய ஆராய்ச்சி நிறுவனம் நடத்திய ஆராய்ச்சியின் மூலம் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். இருப்பினும் இந்த கோவிட் திரிவு குறித்து தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என்று வலியுறுத்தியுள்ளார். கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் நாள்பட்ட நோய்வாய்ப்பட்ட நோயாளர்கள் பாதிக்கப்படக்கூடிய குழுக்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதால் முகக்கவசம் அணிவது மற்றும் நெரிசலான இடங்களை தவிர்ப்பது போன்ற சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவது முக்கியம் என்றும் சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதற்கிடையில் காலி தேசிய வைத்தியசாலையில் சமீபத்தில் இறந்த 1.5 மாத குழந்தையும் கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. குழந்தையின் உயிரியல் மாதிரியை கொழும்பு வைத்திய ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு பரிசோதனைக்காக அனுப்பிய பின்னர் இது உறுதிப்படுத்தப்பட்டதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்தார். இருப்பினும் ஆசியாவில் தற்போது பரவி வருகின்ற புதிய திரிவாக இந்த வைரஸ் அடையாளம் காணப்படவில்லை என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். சீரற்ற வானிலை காரணமாக சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்க ஜனாதிபதி 1000 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பேரிடர் காரணமாக முழுமையாக சேதமடைந்த வீட்டிற்கு 2.5 மில்லியன் ரூபாவும் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளுக்கு சேதத்தின் அளவிற்கேற்ப இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அனர்த்த முகாமைத்துவ அமைச்சின் மேலதிக செயலாளர் KG Dharmatilaka தெரிவித்தார். பேரிடர் காரணமாக உயிரிழந்த ஒவ்வொருவருக்கும் 1 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை பேரிடரால் ஊனமுற்ற ஒருவருக்கு 1 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சஜித் அணியினர் எந்த வழியிலும் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்ற முடியாது என்று அமைச்சர் விமல் ரட்நாயக்க தெரிவித்தார். கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி தொடர்பில் கருத்துரைக்கின்ற போது அவர் மேற்கண்டவாறு கூறினார். மேலும் அவர் தெரிவிக்கையில், கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றினால் நாட்டின் முழு அதிகாரமும் தங்கள் வசம் வரும் என்ற எண்ணத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி செயல்படுகின்றது. அவர்களின் இந்த சிறுபிள்ளைத்தன விளையாட்டை பார்க்கின்ற போது சிரிப்புத்தான் வருகின்றது. கொழும்பு மாநகர சபையில் அதிக ஆசனங்களை பெற்ற தேசிய மக்கள் சக்தியை ஆட்சி அமைக்கும், அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. பல சுயேட்சை குழுக்களின் உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவை தெரிவித்துள்ளனர். மேயர் தெரிவின் போது தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் வெற்றி வாகை சூடுவார். சஜித் அணியினர் எந்த வழியாலும் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்ற முடியாது என்று தெரிவித்தார்.
உங்கள் திருமண தேடலுக்கோர் முற்றுப்புள்ளி. சொர்க்கம் திருமண சேவை. கனடா மற்றும் இலங்கையில் அலுவலகங்களை கொண்டு 12 வருட சேவை அனுபவம் பெற்ற உலக தமிழர்களுக்கான சிறந்த திருமண சேவை சொர்க்கம் திருமண சேவை. தொடர்புகளுக்கு கனடா 001 416 666 1855, இலங்கை 077 200 0230.
இலங்கை தமிழரசுக் கட்சியானது நிபந்தனைகளின்றி தமக்கு ஆதரவினை வழங்குமாறு கூறுவதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தரான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய CVK Sivagnanam அவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வைத்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது, குறைந்தபட்சம் கூட அவர்களுக்கு எந்த ஒரு இடத்தையும் நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. ஆகவே அவர்கள் தங்களுக்கு எந்த விதமான நிபந்தனைகளுமின்றி ஆதரவு தெரிவிக்க வேண்டும், மாற்றீடாக நாங்கள் அவர்களுக்கு எதனையும் செய்ய முடியாது என்ற தனது கருத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய இணைத்தலைவர்கள் ஒருவரான திரு சித்தார்த்தன் அவர்களுக்கு அவர் கூறியிருக்கின்றார். அப்போ ஆகவே அந்த வகையில் அவர்களை பொறுத்தவரையில் ஒரு எந்த விதமான கேள்வி நியாயங்களும் இல்லாமல் அவர்கள் கேட்கிற ஆதரவை கொடுத்தால் அவர்களுக்கு போதுமானது என்ற ஒரு கருத்தை தான் அவர்கள் பிரதிபலிக்கின்றார்கள். ஆனால் அதே சமயம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்பது கூட்டாக செயற்படுவதற்கு தயாராக இருக்கிறது. ஆனால் அது தொடர்பான சில கொள்கை முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று அந்த கொள்கை ரீதியான விடயங்களை நாங்களும் அவர்களும் பேசியிருக்கின்றோம். அந்த பேச்சுவார்த்தைகள் என்பது முழுமையாக முற்றுப்பெறவில்லை. நிச்சயமாக அடுத்த ஓரிரு நாட்களுக்குள் அந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு முடிவுக்கு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான அந்த நிலவரங்கள் தோன்றும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
பூநகரியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பூநகரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூநகரி தம்பிராய் பகுதியில் நேற்று மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞன் மீது இனந்தெரியாத நபர்கள் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டனர். சரமாரியாக மேற்கொள்ளப்பட்ட வாள்வெட்டு தாக்குதலில் குறித்த இளைஞன் ஸ்தலத்திலேயே உயிரிழந்தார். உயிரிழந்த இளைஞன் பூநகரி செம்பியன்பற்று பகுதியைச் சேர்ந்தவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்த இளைஞனின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பூநகரி போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்யும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் தலை தூக்கியுள்ள சட்டவிரோத சுருக்கு வலையால் அதிகளவான மீனவர்கள் தொழிலை இழந்துள்ளனர். சட்டவிரோத சுருக்கு வலை தொழிலுக்கு நாளாந்தம் அதிகளவான மீன்பிடி படகுகள் சென்று 50,000 கிலோவிற்கும் அதிகளவான மீன்களை பிடித்து வருவதால் சிறு தொழிலாளிகள் தங்களின் வருமானத்தை இழந்துள்ளதாக அந்த பகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். சட்டவிரோத சுருக்கு வலை மீன்பிடியில் அதிகளவான மீன்கள் பிடிபடுவதால் சிறு தொழிலாளிகள் பிடிக்கும் மீன்களின் விலை சந்தையில் குறைந்துள்ளது. இதனால் அதிகளவான மீனவர்களின் படகுகள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்வதை நிறுத்தியுள்ளதால் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுவோரை விளக்கமறியலில் வைப்பதுடன் அவர்களின் படகுகளும் தடுத்து வைக்கப்படுகின்றது. ஆனால் வடமராட்சி கிழக்கில் அவ்வாறு இல்லை. கைது செய்யப்படுகின்றவர்கள் உடன் விடுவிக்கப்படுவதால் எமது கடல் வளம் அழிந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கடற்தொழில் அமைச்சர் தகுந்த நடவடிக்கை எடுத்து சட்டவிரோத மீன்பிடி முறையை முற்றாக நிறுத்தி எமது வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்று அந்த பகுதி மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தி சார்பாக யாழ் மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர்களுக்கான சத்திய பிரமாணம் செய்யும் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. இதன்போது தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபைகளின் உறுப்பினர்கள் தங்கள் உறுதியுரையை மேற்கொண்டார்கள். இதில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர மேயர் வேட்பாளராக போட்டியிட்ட சுந்தரமூர்த்தி கபிலனும் யாழ் மாநகர சபை உறுப்பினராக உறுதியுரை மேற்கொண்டார். எதிர்வரும் நாட்களில் உள்ளூராட்சி சபைகளில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் பெயர் விவரங்கள் அடங்கிய வர்த்தமானி வெளிவந்துள்ளது. கடற்தொழில் நீர்வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீ பவானந்த ராஜா, கருணாநாதன் இளங்குமரன், ரஜீவன், விரிவுரையாளர் கபிலன், சட்டத்தரணி தேவராசா உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர்கள் என்று பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு 81 ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றவையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை யாழ் மாநகர எல்லைக்குள் வசிக்காத தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர மேயர் வேட்பாளர் கபிலன் மேயராக அல்லது யாழ்ப்பாண மாநகர சபையின் உறுப்பினராக கூட பதவி வகிக்க முடியாது. உறுப்பினராக நியமித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளிவந்த அடுத்த நாளே அதனை தடுப்பதற்கு வழக்கு தாக்கல் செய்வோம், அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் முன்னர் அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. புத்தளம் மாவட்டத்தின் மதுரங்குழி தொடுவா பிரதான வீதியின் டச்சு பாலத்தின் நிர்மாணப் பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் அமைக்கப்பட்ட தற்காலிக பாதை நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளமையால் அந்த வீதியூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. குறித்த பாலத்தின் நிர்மாணப் பணிகள் தற்பொழுது இடம்பெற்று வரும் நிலையில் மதுரங்குழி தொடுவா வீதியின் போக்குவரத்திற்காக டச்சு பாலத்திற்கு அருகில் மதுரங்குழி வர்த்தக சங்கம் உள்ளிட்ட ஏனைய சங்கங்கள் தனவந்தர்களின் நிதி உதவியில் அமைக்கப்பட்ட தற்காலிக பாதை கடந்த மார்ச் மாதம் 22ஆம் தேதி வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த சில தினங்களாக பெய்த கடுமழை காரணமாக குறித்த தற்காலிக வீதி நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதுடன் அந்த வீதியூடான போக்குவரத்துகளும் தடைப்பட்டுள்ளது. இதேவேளை மதுரங்குழி மல்லம்பட்டி பாலமும் தற்பொழுது நிர்மாணிக்கப்பட்டு வரும் நிலையில் குறித்த பாலத்திற்கும் அருகில் தற்காலிக வீதியொன்று அமைக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த தற்காலிக வீதியும் சேதமடைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மதுரங்குழி தொடுவா பிரதான வீதியில் இவ்வாறு நிர்மாணிக்கப்பட்டு வருகின்ற இரண்டு பாலங்களுக்கு இடையில் தற்காலிக வீதிகள் அமைக்கப்பட்டு அந்த வீதி ஊடாக கனரக வாகனங்கள் போக்குவரத்து செய்வதற்கு தடை என்று அறிவித்தல் பலகையும் போடப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு கனரக வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்ட போதிலும் குறித்த தற்காலிக வீதியில் கனரக வாகனங்கள் பயணித்தமையே அந்த வீதிகள் சேதமடைவதற்கு காரணம் என்று மக்களும் வாகன சாரதிகளும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் நேற்று ஆரம்பமானது. திருக்கோணேச்சரம் ஆலயத்திலிருந்து பாரம்பரிய முறையில் எடுத்து வரப்பட்டு தீர்த்தம் மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கும் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ததைத் தொடர்ந்து கொடியேற்றம் இடம்பெற்றது. தொடர்ந்து உற்சவமூர்த்திகளுக்கு வசந்த மண்டபத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து உற்சவமூர்த்திகள் கொடித்தம்பத்திற்கு முன் எழுந்தருளியதை அடுத்து கொடித்தம்பத்திற்கு விசேட பூஜைகள் இடம்பெற்றன. சுப நேரத்தில் ஆலய பிரதம குருக்கள் தலைமையில் கொடியேற்றம் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து விசேட பூஜைகள் இடம்பெற்று உற்சவமூர்த்திகள் உள்வீதி உலா வந்தனர். தொடர்ந்தும் எதிர்வரும் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழாவும் 9ஆம் தேதி தீர்த்த திருவிழாவும் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சில மாவட்டங்களுக்கு நிலை 1 மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்படுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி காலி மாவட்டத்தில் பத்தேகம, கண்டி மாவட்டத்தில் கங்கை இகலகோரல, கேகாலை மாவட்டத்தில் அரநாயக்க, நுவரெலியா மாவட்டத்தில் அம்பகமுவ, நோர்வூட் மற்றும் ரத்னபுரி மாவட்டத்தில் ரத்னபுரி ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று மாலை 4 மணி வரையில் அமலில் இருக்கும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.